Hi students, நாம் இன்னைக்கு 2020ல் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க என்ன அப்படின்னு பார்ப்போம். Square root of 2 into sin alpha divide by square root of 1 plus cos 2 alpha equal to 1 by 7 and square root of 1 minus cos 2 beta divide by 2 equal to 1 by square root of 10 comma alpha comma beta belongs to open interval 0 comma pi by 2, then tan of alpha plus 2 beta is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நியூமரிக்கல் டைப் ஆன்சர் கொஸ்டின். ஓகேங்களா? சரி, அடுத்து தமிழில் அதே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எனில் tan of alpha plus 2 பீட்டாவின் மதிப்பு அப்படின்றது. ஓகேங்களா? சரி, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வருது, முக்கோணவியல் சாப்டரில். அதில் என்ன டாபிக் அப்படின்னா TRIGNOMETRIC IDENTITIES, முக்கோணவியல் முற்றொருமைகள் அப்படின்ற டாப்பிக்கில் வருது. அதில் என்னென்ன கான்செப்ட் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏற்கனவே படிச்சிருக்கோம், அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் கூட்டல் அல்லது கழித்தல் முற்றொருமைகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்த போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே சாப்டரில் மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணியும் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டல் அல்லது கழித்தல் முற்றொருமைகள் அப்படின்றதுல என்னென்ன இங்கே பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா tan of A plus B equal to tan A plus tan B by 1 minus tan A into tan B, இந்த முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம். அதிலே வந்து பிக்கு பேரில் ஏ அப்படின்னு கொடுத்துட்டோம்னா tan 2A equal to 2 tan A by 1 minus tan squared A அப்படின்னு கிடச்சிரு. இந்த முற்றொருமையை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள், அதுலேருந்து என்னென்ன இங்கே பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா cos 2 theta equal to 2 cos square theta minus 1. Next வந்து பார்த்தீங்கன்னா cos 2 theta equal to 1 minus 2 sin square theta, இந்த முற்றொருமையையும் நம்ம பயன்படுத்தி சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். இந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். If square root of 2 into sin alpha divided by square root of 1 plus cos 2 alpha equal to 1 by 7 and square root of 1 minus cos 2 beta by 2 equal to 1 by square root of 10 comma alpha comma beta belongs to open interval 0 comma pi by 2, Then tan of alpha plus 2 beta is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா tan of alpha plus 2 beta கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த tan of alpha plus 2 beta என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம், tan of A plus B ஃபார்மேஷனில் ஏக்கு பதிலாக ஆல்ஃபா, பிக்கு பதிலாக 2 பீட்டா. அப்போ tan of A plus B என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Tan A plus tan B by 1 minus tan A into tan B. ஓகேங்களா? ஏக்கு பதிலாக ஆல்ஃபா இருக்குது, பிக்கு பதிலாக 2 பீட்டா. அப்போ இங்கே என்ன கண்டுபிடிக்கணும்? Tan ஆல்ஃபாவும் கண்டுபிடிக்கணும், tan 2 பீட்டாவும் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? Tan 2 beta கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு எதை கண்டுபிடிக்கணும்? Tan beta கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன எடுத்துக்காங்க? √2 sin alpha divide by square root of 1 plus cos 2 alpha is equal to 1 by 7. Okay, இப்போ பாருங்கள், 1 plus cos 2 ஆல்ஃபான்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா 1 plus cos 2 theta equal to 2 cos square theta. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டான் இருக்குது, இங்கே வந்து என்ன இருக்குது? ஆல்ஃபா. அப்போ டீட்டாவுக்கு பதிலா என்ன இருக்குது? ஆல்ஃபா இருக்குது. ஸோ அப்போ இது என்ன மாறிடும்? √2 sin alpha divide by root of 2 cos square alpha. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 plus cos 2 theta இருந்துச்சுன்னா 2 cos square theta. அப்போ 1 plus cos 2 alpha இருந்தால் என்ன வரும்? 2 cos square alpha வரும். Equal to 1 by 7. Next என்ன கிடைக்கும் இதுலேருந்து? √2 sin alpha divide by இது என்ன கிடைச்சிடும்? √2 into cos alpha equal to 1 by 7. இங்கே √2 √2 cancel ஆயிரும். Sin alpha by cos alpha என்ன கிடைக்கும்? Tan alpha. அப்போ tan alpha equal to 1 by 7. ஓகேங்களா? சரி, இப்போ இதை எடுத்துக்கிறோம். அப்போ என்ன கிடைக்கும்? Square root of 1 minus cos 2 beta by 2 equal to 1 by root 10. அப்போ இந்த இடத்துல என்ன முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இந்த 1 minus cos 2 theta equal to 2 sin square theta அந்த முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம். ஸோ இது என்ன கிடைக்கும்? இப்போ square root of 1 minus cos 2 beta இருக்குது. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2 sin square beta divide by இங்கே 2 இருக்குது, அது அடிக்கிறோம், equal to 1 by root 10. அப்போ இது என்ன கேன்சல் ஆயிரும்? இங்கே உள்ள 2வும் இங்கே உள்ள 2வும் கேன்சல் ஆயிரும். Square root of sin square beta அப்போ என்ன கிடைக்கும்? Sin Beta equal to 1 by root 10. Okay, first வந்து நம்மளுக்கு tan ஆல்ஃபாவோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு? 1/7 கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த tan of alpha plus 2 beta கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா tan alpha வேணும், நெக்ஸ்ட் tan beta வேணும், நெக்ஸ்ட்டு tan பீட்டாலேருந்து tan 2 beta கண்டுபிடிச்சிருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்மளுக்கு sin beta தான் கிடச்சிருக்கு. இந்த sin பீட்டாலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா tan beta கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, லாஸ்ட்டாக நம்மளுக்கு என்ன கிடச்சிருந்துச்சு? Sin beta equal to 1 by root 10. முக்கோணவியல் விகிதத்தில் வந்து நம்ம sin beta அப்படி இருக்குது, இல்லை sin theta அப்படி இருக்குது. ஓகேங்களா? அந்த இடத்துல எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா எதிர்பக்கம் பை கர்ணம். இப்போ நம்ம ஒரு செங்கோண முக்கோணம் ஒன்று எடுத்துக்கிறோம். இது ஏ அப்படின்னு எடுத்துக்கிறோம், இது பி, இது சி, இது கோணம் பீட்டா அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இதில் வந்து இதுதான் எதிர்பக்கம், இது கர்ணம். ஓகேங்களா? பிசி அப்படின்றது அடுத்துள்ள பக்கம். அப்போ இங்கே சைன் பீட்டா என்ன கிடச்சிருக்கு? 1 by root 10. அப்போ எதிர்பக்கம் என்னது? 1. கர்ணம் என்னது? ரூட் 10. ஓகேங்களா? இப்போ பிசி தெரியாது, அதே என்னது? அடுத்துள்ள பக்கம் தெரியாது, அதை கண்டுபிடிக்கணும். அடுத்துள்ள பக்கத்தை நம்ம கண்டுபிடிச்சாதான் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? tan பீட்டாவோட மதிப்பு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேற்றத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? AB square plus BC square equal to AC square. AB என்னது? 1. 1 ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 1. பிசியோட மதிப்பு என்னது? தெரியாது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். BC square equal to AC square. ஏசியோட மதிப்பு என்னது? ரூட் 10. அதை ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 10 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போ BC square equal to 10 minus 1. 10 minus 1 என்ன கிடைக்கும்? 9. ஸோ பிசி equal to என்ன கிடைக்கும்? 3. 9க்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது என்ன கிடைக்கும்? 3. ஸோ அப்போ அடுத்துள்ள பக்கம் என்னது? 3. ஓகே, tan beta என்னது? முக்கோணவியல் விகிதப்படி tan beta equal to என்னது? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இங்கே எதிர்பக்கம் என்ன இருக்குது? 1 பை அடுத்துள்ள பக்கம் 3. ஓகேங்களா? சரி, இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Tan alpha equal to 1/7. Next sin beta equal to 1 by root 10. Next இந்த sin பீட்டாலேருந்து tan beta கண்டுபிடிச்சிருந்தோம். Tan beta equal to 1/3 கண்டுபிடிச்சிருந்தோம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Tan of alpha plus 2 beta. So இப்போ tan of alpha plus 2 beta இந்த இடத்துல என்ன முற்றொருமையை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா tan of A plus B முற்றொருமை. Tan of A plus B என்ன கிடைக்கும்? Tan A plus tan B by 1 minus tan A into tan B. இங்கே ஏக்கு பதிலாக ஆல்ஃபா இருக்குது, பிக்கு பதிலாக 2 பீட்டா இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Tan alpha plus tan 2 beta by 1 minus tan alpha into tan 2 beta. ஓகேங்களா? சரி, அப்போ இந்த மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா என்னென்ன வேணும்? Tan alpha வேணும், tan 2 beta வேணும். ஓகேங்களா? Tan alpha கண்டுபிடிச்சிட்டோம், tan 2 beta கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? பட் நம்மளுக்கு என்ன தெரியும்? Tan பீட்டாவோட மதிப்பு தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Tan 2 beta கண்டுபிடிக்கணும். ஸோ tan 2 பீட்டாவுக்கு ஃபார்முலா என்ன? 2 tan beta by 1 minus tan square beta. Tan 2 beta முற்றொருமை என்னது? 2 tan beta by 1 minus tan square beta. இதில் கொண்டு வந்து tan பீட்டாவோட மதிப்பை போட்டுருவோம். ஓகேங்களா? சரி, அப்போ tan 2 beta என்ன கிடைக்கும்? Tan 2 beta equal to 2 into tan பீட்டாவுக்கு பதிலாக 1/3 கண்டுபிடிச்சிருந்தோம், அதை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ 1/3 by 1 minus 1/3 the whole square, அதான் tan square beta. Next 2 into 1/3 என்ன கிடைக்கும்? 2/3 whole divide by 1 minus 1/3 the whole square என்ன கிடைக்கும்? 1/9 கிடைக்கும். ஸோ அப்போ எப்படி எழுதிக்கலாம்? 1 minus 1/9. இங்கே நியூமரேட்டரில் 2/3 இருக்குது, டினாமினேட்டரில் என்ன இருக்குது? 1 minus 1/9 இருக்குது. அப்போ மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 9 minus 1/9 அப்படின்னு கிடைக்கும். 9லேருந்து 1 கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 8. அப்போ டினாமினேட்டரில் என்ன கிடைச்சிடும்? 8/9. So tan 2 beta equal to 2/3 வகுத்தல் 8/9 equal to 2/3 into 9/8. Okay, இப்போ இதை கேன்சல் பண்ணி கொடுக்கலாங்களா? என்ன டேபிளாக கேன்சல் பண்ணலாம்? 2 table first. 1 into 2 2, 4 into 2 8. Next 3 டேபிளால் cancel பண்ணலாம். 1 into 3 3, 3 into 3 9. So tan 2 beta equal to 3/4. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? ஈஸியாக tan of alpha plus 2 beta கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, அப்போ tan alpha மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? 1/7. Tan 2 பீட்டாவோட மதிப்பு இப்போ கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன கண்டுபிடிச்சோம்? 3/4. 3/4. Tan of Alpha plus 2 beta is equal to, இதுக்கு என்ன எழுதிக்கலாம்? Tan alpha plus tan 2 beta by 1 minus tan alpha into tan 2 beta. இப்போ இந்த மதிப்பை பூரா கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். இப்போ என்ன கிடைக்கும்? Tan alpha 1 by 7 plus tan 2 beta 3 by 4 whole divide by 1 minus tan alpha 1 by 7 into tan 2 beta 3 by 4 கிடைக்கும். ஓகேங்களா? இங்கே 1 by 7 இருக்குது, இங்கே 3 by 4 இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மீச்சியமாக எடுக்கணும். ஓகேங்களா? 7க்கும் 4க்கும் மீச்சியமாக எடுத்தோம்னா கிடைக்கும்? 28 கிடைக்கும். ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 4 by 28 plus இங்கே வந்து எதால் மல்டிப்ளை பண்ணீங்க? 7ஆல். அப்போ 7 into 3 21. அப்போ இங்கே 28 whole divide by 1 minus இதை மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? 1 into 3 3 by 7 into 4 28. ஓகேங்களா? சரி, இப்போ இது என்னது? Tan of alpha plus 2 beta. சரி, இதை சிம்ப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? Tan of alpha plus 2 beta is equal to 4 by 28 plus 21 by 28 என்ன கிடைக்கும்? 25 by 28 whole divide by, இதை சிம்ப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 28 minus 3 by 28. ஓகேங்களா? சரி, 28 minus 3 என்ன கிடைக்கும்? 25 கிடைக்கும். ஸோ இப்போ tan of alpha plus 2 beta equal to நியூமரேட்டரில் 25 by 28 whole divide by இங்கே என்ன இருக்குது? 28 minus 3 இருக்குது. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? 25. அப்போ டினாமினேட்டர் என்ன கிடைக்கும்? 25 by 28. நியூமரேட்டரில் பாருங்கள், 25 by 28 இருக்குது, டினாமினேட்லையும் 25 by 28. So cancel பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, அப்போ கேன்சல் பண்ணுறோம். இப்போ என்ன கிடைக்கும்? 1. அப்போ tan of alpha plus 2 beta, tan of alpha plus 2 பீட்டாவோட மதிப்பு நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? 1. ஸோ இதே நமக்கு தேவையான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இந்த கொஸ்டினுக்கு tan of alpha plus 2 பீட்டாவோட மதிப்பு என்ன கிடச்சிருந்துச்சு? 1 அப்படின்னு. ஓகேங்களா? Tan of alpha plus 2 beta equal to 1. இதே மாதிரி இன்னொரு கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.